எதுக்கு எந்த லாங்குவேஜ்ல சொன்னா அர்த்தமாகுமோ அந்த லாங்குவேஜ்லயே சொல்லணும். போறது கரெக்ட் ரூட் தானே?
ஷார்ட் ரூட்னே இது.
கிளம்பு. Tarun தான் பயப்படவே மாட்டேங்கிறான். இன்னைக்கு வாடகையோட தான் வீட்டுக்கு போகணும். சுனாமி வந்த கவலையில நாடே கஷ்டப்படுது, இங்க அந்த எஃபெக்டே காணுமே. ம்,
வழக்கம் போல லெட்டர் எழுதி வச்சிருக்கான். டியர் வீராசாமி சார், நேத்தே உங்களுக்கு ரெண்ட் அரேஞ்ச் பண்றதுக்காக கிளம்பிட்டேன். தயவு செஞ்சு நாளைக்கு வாங்க, வாடகை தரேன். இப்படிக்கு Tarun.
ஏடா காதுல பூ சுத்துறான் அவன்?
தினமும் சுத்துறானே, நேத்து கூட இப்படிதான். நீங்க நம்பல. டெய்லி லெட்டர் எழுதி வச்சு எங்களை முட்டாளாக்குறானே. இன்னைக்கு நீங்க வேண்டான்னு சொன்னா கூட அவனுக்கு என்ன பண்ற பாருங்க இன்னைக்கு.
ஏய், அது என்னோட வீடு. இதை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஐயோ அது இல்லண்ணே, இப்படித்தான் பேச்சுலர் பசங்க ரெண்டு கொடுக்காதனால அந்த வீட்டு ஓனரு வீட்டு கதவை உடைச்சு பார்த்தாரு. அவனுங்க உள்ளே தான் இருந்தானுங்க. அதே மாதிரி இவனுங்க உள்ளதானே இருப்பானுங்க. நாம கதவை உடைச்சு பார்த்தலானே.
அப்ப என் வீட்டு கதவை உடைக்கணுங்கிறிய?
இப்படி எல்லாம் யோசனை பண்ணீங்கன்னா அவன் சிக்க மாட்டான்.
ஒருவேளை அவன் உள்ள இல்லைன்னா?
அதுக்கு பதிலா என் வீட்டு கதவை உடைச்சுங்க, கணக்கு சரியாயிடும்.
சூப்பர் தாட் வந்துருச்சு.
ஐஸ்வர்யா ராய் நல்லா இருக்காளா?
ஏய் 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 சீக்கிரம் வாடா. ஏய் ஏய் தோறடா தோறடா. ஏய் போடா. ஏய் போடா போடா. ம் ஏய் போடா.
ஏய்
நான் சொன்ன மாதிரி உள்ளதா இருந்தா பாத்தீங்களா?
பார்த்தேன். அது சரி, ஓ வீடு எங்கடா இருக்கு?
என் வீடு எதுக்குண்ணே?
என் வீட்டு கதவு மட்டும் உடைச்சலடா.
என்னென்ன அநியாயமா இருக்கு? நான் எங்க உடைச்சேன்? நீங்க தான் ஹீரோ மாதிரி ஒயின்னு வந்து இடிச்சீங்க.
ஏ ஆட்டோ நிறுத்து நிறுத்து. ஆ இங்கதான் இறங்கணும். அது ஆ
இது எவ்வளவுமா?
ஆஹா ஹாய்.
என்ன இவ்ளோ விலை சொல்ற?
ஏய் என்னடா அந்த பொண்ண கலாய்க்கிற?
உனக்கு என்ன அக்கறை?
அவ யார் தெரியுமா?
உன் தங்கச்சியா?
என் தங்கச்சி இல்லடா, உன் தங்கச்சி.
சரி, ஏன் தங்கச்சினா நீ எதுக்குடா கேக்குற? எதுக்கு நீ அவ பின்னாடி சுத்துற? ஏய் என்னடா உட்கூர்ற? பெரிய பிஸ்தாவாணி உன் மூஞ்சில என் கைய வைக்க. இதோ பார், என்ன பத்தி உனக்கு அவ்வளவோ தெரியாது. ஏய் என் தலையில இருக்கிற முடி கூட புடுங்க முடியாது, கண்டமாயிடுவ. ஆ
ஏய் கண்டமாக்கிட்டியோ நீ?
அட நான் சொல்லனே, அட சும்மா சொன்னேன்.
மூஞ்சில கை வைப்பேன்னு சொன்ன, சொல்டா நீ.
இல்லனே உங்களை ஏன் சொல்ல போறேன்?
வைடா. ஏய் வைடா.
ஐயோ அண்ணா சும்மா நாங்க ஃப்ரெண்ட்ஸ் விளையாடிக்கிறோம், நீங்க ஒண்ணும் நினைச்சுக்காதீங்க. அண்ணே அண்ணே இப்போ அந்த பொண்ணு எனக்கு தங்கச்சி, உங்களுக்கு அந்த பொண்ணு வேணும், அவ்வளவுதானே? வரட்டுமா மச்சான்?
ஏய்
அச்சம் இல்லை. ஆஹா டென்ஷனா உட்காந்துருக்கான், லேட்டா வந்துட்டானோ. ம் Sorry Tarun, sorry சொன்னேன். நான் தான் சாரி சொல்லிட்டேன்.
டேய் சாரி எதுக்குடா? நான் எவ்வளவு நேரமா வெயிட் பண்றேன் தெரியுமா? என்ன இங்க வர சொல்லிட்டு நீ போய் ஊரை சுத்திட்டு வரியா?
இல்லடா, டி நகர் வரைக்கும் போன ஒரு வேலையா மாட்டிக்கிட்டேன். இதுக்கு ஏன் கோவப்படுற?
டேய் முதல்ல டைம் மெயின்டைன் பண்ண கத்துக்கடா.
அடா பாவி, அடா பாவி, டைம் மெயின்டைனை பத்தி நீ பேசுறியாடா?
டேய் உனக்கு என்ன தெரியும்?
நீ கரெக்ட் டைம் மெயின்டைன் பண்ணிருந்தா கரெக்டா இன்டர்வியூக்கு போயிருக்கணும்ல.
அனாவசியமா எதையும் தெரிஞ்சுக்காம வளராத. நான் கரெக்ட் டைமுக்கு தான் போனேன். உனக்கு
நீ கரெக்ட் டைமுக்கு மெயின்டைன் பண்ணியா?
சரிடா, நல்லா சரி.
அடா பாவி, அடா பாவி.
என் லைஃப் உனக்கு ஜோக் ஆயிடுச்சு. உன்னால வர வேலையும் வேண்டாம், இனிமே நீயும் வேண்டாம். நான் வரேன்.
எப்பா அது இல்லப்பா.
நான் உன்னை நம்ப மாட்டேன்.
ஏன்பா நான் உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி தானே இங்க வந்தேன். ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இதெல்லாம் சகஜம் தானே, இதுக்கு எதுக்கு கோவப்படுற?
ஏண்டா டேய், நான் ஒரு தடவை சொன்னா புரியாதாடா உனக்கு?
ஐயோ ஏன்டா முரண்டு பிடிக்கிற? சொன்ன நேரத்துக்கு அங்க போகலன்னா அவன் பீஸ் பீஸா என்ன வெட்டிடுவான்டா.
துண்டு துண்டா வெட்டினாலும் நான் வரமாட்டேன், நீ போடா.
டேய் என் வாழ்க்கையில விளையாடாதடா.
ஓ லைஃப் பத்தி எனக்கு கவலை இல்ல, வரமாட்டேன்டா.
ஐயோ டேய் உனக்கு கெஞ்சி கேட்கறேன்டா. ஐயோ ஐயோ உன் கால்ல விழுகிறேன்டா. டேய் உனக்கு கெஞ்சி கேட்கறேன்டா, தயவு செய்து வந்துடுறா. நான் உன் கால்ல விழுகிறேன்.
டேய் சும்மா இருடா.
ஐயா நான் சொல்றத கேளு, என் வாழ்க்கையில விளையாடாத.
டேய் நான் வரமாட்டேன்.
ஐயோ நில்லு, ஐயம்மா தள்ளுமா.
டேய் சும்மா தொந்தரவு பண்ணாதடா.
டேய் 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 உன் கால்ல நான் விழுகிறேன்டா, தயவு செய்து நான் சொல்றத கேளுடா.
நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன்.
ஐயோ ஐயோ ஓடிப்பா. டேய் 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 நான் சொல்றத கேளுடா. ஐயோ பெருசு தள்ளியா. டேய் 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 Tarun சொல்றத கேளுடா. சரி வா போலாம்.
வரமாட்டேன்.
நீ வர, நீ வர.
நோ, நான் வரல.
சரி வராத, வரேன்னு சொல்லிட்டேடா.
வர. ஹே,
அது சரி, என்ன காலி பண்ணிட்டு பேக்கோட வந்துட்டே?
நீ கொடுத்த லெட்டர் ஐடியா எத்தனை நாள் ஒர்க் அவுட் ஆச்சு?
அது சரி.
இன்னைக்கு தான் மாட்டினேன், அதான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
ஆ ஆஹா, அப்ப அஞ்சு மாசம் வாடகை கோயந்தா கோயந்தான்னு சொல்லு. Okay okay.
என்னடா ஜாப்னு சொல்லிட்டு சிக்னல்ல கூட்டு வந்து உட்கார வச்சிருக்க?
டேய் அவர் பெரிய பிசினஸ் மேன்டா, அவரை இங்க தான் நான் பார்க்க முடியும்.
எவ்வளவு நேரம்டா?
டேய் அவர் வந்துட்டாரா? வணக்கம் boss.
Good morning sir.
ஆ என்னாச்சு, ஆளை கூட்டிட்டு வந்தியா?
ஆ இதோ இவர் தான்.
Hello sir.
நீ என்ன படிச்சிருக்க?
M A philosophy.
எங்கேயாவது வேலை செஞ்சிருக்கியா?
இல்லை சார்.
ம், என்ன வேலை செய்ய போறேன்னு தெரியுமா உனக்கு?
தெரியும் சார், இவன் சொன்னா.
ஆ சொல்லிட்டேன் பாஸ்.
அதனால உனக்கு ப்ராப்ளம் இல்லையே?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க சார்.
ஓகே, நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணு.
சேலரி எவ்வளோன்னு?
செல்ல பேச சொல்றேன்.
ஆ இல்லை வேண்டாம் வேண்டாம்.
ஹலோ, என்னடா பிரச்சனை உனக்கு? போடா டேய்.
Ah, thank you. Excuse me. Yes. Thank you.
Ah tell me sir. One pack chicken, vegetable salad, two K F B. I'm Sorry. May I help you?
Uh, Tequila?
Tarun.
Mm Tequila.
My name is Tarun.
Mm Tequila.
Okay, I am Tarun.
Mm <laughs> Ah Tequila. Yes, thank you so much. Hmm.
Tequila. Tequila.
Hello
Hello, எப்படியா வேலை பார்க்குறான் அந்த புது மேனேஜரு?
நல்லா பார்க்குறாரு சார்.
என்னையா கஷ்டமா இருக்கா? கவலைப்படாத, கேகே நகர் ரெயின்போ காலனி பிரான்ச்சுக்கு உன்னை மாத்திடுறேன்.
நீங்கள் சொன்னால் ஓகே சார்.
<laughs> அதான் ஐயா, அதுக்கு தான் உன்னை பாராட்டணும். லுக், மேனேஜர்னா இப்படி தான் இருக்கணும். அவன் எம்ஏ படிச்சவன்யா, அங்க வரவனுங்க எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். அவன் நல்லா மேனேஜ் பண்ணுவான்யா. அது மட்டும் இல்ல, மாமூல் வாங்குறதுக்கு நாகராஜ் அங்க வருவான். அந்த அமௌண்ட்டை புது மேனேஜரையே கொடுக்க சொல்லியா? ஓகே.
Okay sir.
Dad, எனக்கு ஒரு டவுட். சின்ன வீடுனா என்ன?
சின்ன வீடா? அது நேத்து நான் உனக்கு ஒரு டால் வாங்கி கொடுத்தேனே, அதுக்கு பேர் தான் சின்ன வீடு.
ஐயே, உங்களுக்கு தெரியவே இல்ல, அது டெடி பேர். சரி, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்டயே கிளியர் பண்ணிக்கிறேன். பை.
ஓ ஓ, இந்த காலத்து பிள்ளைங்க பிரியாம பேசுறாங்களோ புரிஞ்சு பேசுறாங்களோ தெரியல. என் பொண்ணு.
சார், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா sir?
Thanks for the compliments.
Sir, நான் சீரியஸாக கேட்குறேன்.
ஏன் உன்னால் நம்ப முடியலையா? நானும் காதலிச்சேன், கல்யாணம் ஆச்சு, பத்து வயசுல பொண்ணு கூட இருக்கு, டைவர்ஸ் கூட ஆயிடுச்சு. அவ தப்போ என் தப்போ தெரியல. ஆனா டைவர்ஸுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேரும் கரெக்ட் ரூட்ல போயிட்டு இருக்கோம். <laughs> It's happens.
Sir, உங்க பொண்ணு
ஆ ஹாஸ்டல்ல சந்தோஷமா இருக்கா? அதான் அவளுக்கு சேஃப். வா உட்கார். ம் யோ, நம்ம நாட்டுல ஜனங்க ரெண்டு கேட்டகரியா பிரிஞ்சுட்டாங்க. ஒன்னு பணம் படிச்சவனுங்க, இன்னொன்னு பணமே இல்லாதவனுங்க. இதுல பணம் இல்லாதவன் தொண்ணூறு பர்சன்ட், பணம் இருக்கிறவன் பத்து பர்சன்ட். இங்க வந்திருக்கிறவன்லாம் அந்த பத்து பர்சன்ட் பசங்க. அவங்க அப்பா சம்பாதிக்கிறதோ ஆனந்தமா ஜால்சா பண்ணுவானுங்க. நான் இந்த மாதிரி இடத்துக்கு வந்து அப்பப்போ கலெக்ஷன் பண்ணுவேன். அப்பதான் டிரான்சாக்ஷன் கரெக்டா இருக்கும். என்ன அப்படி பாக்குற? கன்ஃபியூஸா இருக்கா? அதான் democracy, equal share.
Good evening sir. I am Tarun.
ஓ யோ, நீ என்ன பண்ற? வண்டியில போய் உட்காந்து நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்து யாராவது வந்தாங்கன்னா நான் இங்க என்கொயரி பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லு. ம் ம்
Thank you sir.
New அப்பாயின்மெண்ட்டா?
ஏதாவது வேணுமா சார்?
கலெக்ஷன் தான் வேணும்.
ஓ, என்ன பாத்துக்கோங்க சார்.
இது சரியா தான் இருக்கும். அவன் மேல எனக்கு நம்பிக்கை அதிகம்.
ம்
அவன் மறந்தும் கூட ஒரு ரூபா அதிகமாக கொடுக்க மாட்டான். ஆனா இப்போ ஒரு கட்டு குறைஞ்சிருச்சு. சொல்லுவேன் அவங்ககிட்ட, கலெக்ஷன் அமௌண்ட் குறைஞ்சது, அப்புறம் பாருக்கு சீல் வச்சிருவேன்.
ம்
மைண்டு.
வாங்க சார்.
ம், பீர் கொடு.
பணம் வேண்டாம் சார்.
மாமூல் என்ன ஆச்சுடா?
சார் ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
ஆ,
Tarun, Tarun,
என்னடா
மாமூல் கேட்டு மகா வந்திருக்கான்.
இப்பதானே கொடுத்தோம்.
முதல்ல வந்தது போலீஸ், இப்ப வந்திருக்கிறது தாதா.
சரி சரி, சார் கிட்ட பேசுறேன்.
ஹலோ
ஹலோ சார், நான் Tarun பேசுறேன்.
ஆ என்ன சொல்லு?
அது வந்து யாரோ தாதா மகாவா மாமூல் கிட்ட வந்திருக்கான்.
ஏ அவனை நீ ஒரு வாரம் கழிச்சு வர சொல்லு. என்ன நீ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ற? நீ இதெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கோ. உனக்கு பவர் கொடுத்துட்டேன்ல.
Okay sir. Sir one week கழிச்சு மாமூல் வாங்கிக்க சொன்னாரு.
புது மேனேஜர் சார்.
இப்போ எனக்கு பணம் வேணும்.
இப்பெல்லாம் முடியாது சார்.
உனக்கு கஷ்டமா இருக்குன்னா சொல்லு, நானே கேஷ் பாக்ஸ்ல இருந்து எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு எதுக்கு மாமூல் கொடுக்கணும்?
ம் ம் ம்
Oh my God.
மகா.
Tarun.
ம் ம் You are a hero.
Tequila?
ம் சும்மா.
What? சும்மா?